இன்றைய பதிவில் திருமூலர் சித்தரின் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கப் போகிறோம். பாடல்: பள்ளம் முதுநீர் பழகிய மீனினம் வெள்ளம் புதியவை காண விருப்புறும். கள்ளவர் கோதையர் காமனோடு ஆடினும் உள்ளம் பிரியா ஒருவனை காணுமே அப்படின்னு இப்பாடலில் சொல்கிறாரு. இதற்கான விளக்கத்தை பார்ப்போம். விளக்கம்: ஆழமான நீர்நிலைகளில் இருந்து பழகிய தண்ணீருக்குள்ளேயே இருக்கின்ற மீனினங்கள் புதிதாக வந்த நீரிலே நீந்தி திளைக்க விருப்பம் கொள்ளும். அதுபோல இல்லற வாழ்வில் ஈடுபட்டு மங்கையுடன் கூடி இன்பமாக வாழ்ந்தாலும் உயர்ந்த குணமுடைய பெரியோர்களின் உள்ளமானது எப்பொழுதும் இறைவனிடம் கொண்ட பற்றை விடாது பற்றியிருக்கும். இதுதான் இப்பாடலின் விளக்கம். அதாவது இது என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ வந்து ஒரு ஏரியில் வந்து ஒரு மீன் கிடக்குன்னா அது வந்து மழை காலத்தில் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் தண்ணி இருக்கும். அப்போ அந்த மீன் என்ன ரொம்ப ரொம்ப ஆசைப்படும், அது உள்ளத்தில் அவ்வளோ ஆசையாக இருக்கும். ஐயோ அந்த தண்ணியிலையெல்லாம் நம்ம நீச்சல் அடித்து பழகலாமே, ஜாலியாக சுற்றலாமே அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து அந்த மீனுக்கு இருக்கும். அது மாதிரி அந்த மீன் வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, ஏரியா விட்டு தாண்டி ம அடுத்த குட்டை குளம் இது மாதிரி எல்லாத்துலேயும் போய் நீச்சல் அடித்து சந்தோஷமாக இருக்கும். அந்த மீனை போல் ம நாமும் மங்கையுடன் கூடி இன்பமாக வாழ ஆசைப்பட்டாலும் இறைவனிடம் கொண்ட பற்றை விடாது இருக்கணும் அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. முக்கியமாக திருமூலர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இல்லறம் துறவரம் என்னும் இரண்டு நிலைகளிலிருந்தும் நாம் இறைவனை அடையலாம். ஆனால் இந்த இல்லறத்தில் என்ன முக்கியம்னு கேட்டிங்கன்னா, நம் மனைவியுடன் மட்டும்தான் இருக்கணும். மற்ற எது யாரு கூடயும் தொடர்பு வைத்து கொள்ளக்கூடாது. தன் மனைவியை மட்டும்தான் சந்தோஷப்படுத்த வேண்டும் அப்படின்னு இங்கே திருமூலர் சொல்கிறாரு. திருமூலர் அது மட்டும் இல்லை, அப்படி வா நீ வந்து கூடி வாழ்ந்து இன்பமாக இருந்தாலும் இறைவனையும் விட்டுறக்கூடாது. இறைவன் இறைவனோடையும் பற்றாக இருக்கணும். இறையடியாளர்களுக்கு வந்து தொண்டு செய்யணும், பசித்தவருக்கு உணவளிக்கணும், பறவை இது போன்ற உயிரினங்களுக்கு வந்து உணவளிக்கணும், தியானம் தபம் இது மாதிரி இருக்கணும். இது மாதிரி இறைவன் இறைவனுடைய தொடர்புலேயே இருக்கணும். அப்படி இருந்தோம்னா நாம் வந்து முத்தி பெறலாம், இறைவனை அடையலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் சொ என்ன இதில் முக்கியமாக என்ன சொல்ல வர்றாருன்னா, இல்லறம் வந்து ஒரு மு தடை கிடையாது இறைவனை அடையறதுக்கு. இல்லறத்தில் இருந்து கொண்டும் இறைவனை அடையலாம் அப்படிங்கிறத திருமூலர் இப்பாடலில் சொல்கிறாரு. இதுதான் பாடலின் விளக்கம். நாளைய பதிவில் வேறு ஒரு பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன்.